ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கோவை மாவட்டத்தில் குளங்கள் முதலான நீர்நிலைகளில் கழிவுநீர், பிளாஸ்டிக் கழிவுகள் கலப்பதால் நிலத்தடி நீர் பெரிய அளவில் மாசுபட்டு வருகிறது. இப்போதே உரிய தடுப்பு நடவடிக்கை எடுக்காவிட்டால் குடிநீர் பிரச்சினையால் கோவை பாதிக்கப்படும் சூழல் நிச்சயம் வரும் என எச்சரிக்கின்றனர் Siruthuli அறக்கட்டளை அமைப்பினர்.
22 வருஷத்துக்கு முன்னாடி Siruthuli ங்கிற அமைப்பு தண்ணீர் பற்றாக்குறையினால் குளங்கள்லாம் கோயம்புத்தூர் சுற்றி இருந்த குளங்கள்லாம் வற்றி போய் தண்ணீர் இல்லாத ஒரு நிலையில் தான் நாங்கள் Siruthuli ங்கிற அமைப்பை ஆரம்பித்தோம். ஆரம்பித்து கிட்டத்தட்ட இந்த 22 வருஷமாக 30 குளங்கள் குட்டைகளில் நாங்கள் சீரமைச்சு அதில் நல்ல தண்ணி வந்து நிறுத்திருக்கு. ஆற்றுலேருந்து தண்ணி வர்ற மாதிரி வாய்க்கால்களிலெல்லாம் சுத்தம் பண்ணி நாங்கள் ஏற்பாடு பண்ணி செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தை பார்த்திங்கன்னா நிறையா கழிவு நீர், சாக்கடை கழிவு வந்து தான் இன்றைக்கி குளங்களில் நிறைஞ்சிருக்கு. அதுக்கு ஏதோ ஒரு தீர்வு பண்ணணும். ஏன்னா இந்த சாக்கடை கழிவு கீழே போக போக நிலத்தடி நீர் ரொம்ப மாசுபட்டுரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ப்ராஜெக்டை இன்றைக்கி லான்ச் பண்ண போகிறோம். நல்ல தண்ணி அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை. ஏன்னா போர்வெல் இருந்து நீங்கள் தண்ணி எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப மாசுபட்டிருக்கு. அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்கணும், குளங்களில் நிற்கிற தண்ணி சுத்தமான தண்ணியாக இருக்கணும். முக்கியமாக வந்து ஒவ்வொரு குளத்துலேயும் டீசென்ட்ரலைஸ்ட் சுவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி எங்கள் கணிப்பில் அதுதான் ஒரே தீர்வுன்னு நாங்கள் தீர்வு செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக நாங்கள் இதுக்காக ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். நிறைய பேர்த்த கிட்ட பேசியிருக்கிறோம். நிறைய டெக்னாலஜிஸை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம். பண்ணி இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 டெக்னாலஜிஸை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். அது பண்ணுறதுனால கண்டிப்பாக தண்ணி வந்து ஒரு நல்ல தண்ணியாக, கழிவு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கவர்மெண்ட் எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு?
எங்களுக்கு இப்போ வந்து கவர்மெண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கார்ப்பரேஷன் கமிஷனர் இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கழிவு தண்ணி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு. அதனால தான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய தைரியம் இருக்குது, கான்ஃபிடென்ஸும் இருக்குது, பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி.
Siruthuli பொறுத்தளவுக்கு லாஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸாக என்ன பண்ணியிருக்கோம்னா, வேறு வேறு டெக்னாலஜிஸ் கொண்டு வந்து எப்படி பண்ணுறதுன்னு நிறைய பேர் டெக்னாலஜி வச்சுருக்காங்க. இது எப்படி ஒரு டெக்னாலஜி சூஸ் பண்ணும்போது நாங்கள் மட்டும் பண்ணால் பரவாயில்ல, இல்லை ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு மட்டும் சூட் ஆகிற மாதிரி பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறது இல்லை. எங்கே வேணாலும் அதை வந்து ஈஸியாக ரீப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். எந்த வேலை பண்ணாலும் நாங்கள் ஒரு டெக்னாலஜி எடுத்துட்டு நம்ம வெள்ளக்கிணறுனா வெள்ளக்கிணறுக்கு மட்டும் சூட் ஆகிறது, அடுத்த ஊருக்கு போகிறோன்னா மாற்றணுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ டெக்னாலஜி வந்து easily adaptable to any situation அந்த மாதிரி தான் கொண்டு வந்துட்டுருக்கோம். ஆமாம், அது பண்ணும்போது மேடம் சொன்ன மாதிரி ஒரு 4-5 டெக்னாலஜி ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து உருமாண்டாம்பாளையத்தில் ஒரு இப்போ ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து 1-1.5 மாதம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு மந்த் ரிசல்ட் வந்திருக்கு, ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ரெண்டாவது நாளை மறுநாள் வந்து வெள்ளக்கிணறுல இன்னொரு மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் என்சைம்ஸு, ஆல்கே இதை யூஸ் பண்ணி தான் பண்ணுறோம். இது வந்து எங்கே வேணாலும் சின்ன லெவலில் பண்ணலாம். அதே மாதிரி சுண்டபாளையம் பெரிய பள்ளத்தில் வெட்டிவேர் நட்டு விட்டு அதுக்கு பேர் ஃபைட்டோ ரெமிடியேஷன் அப்படிம்பாங்க, அதையும் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நல்ல ரிசல்ட் வந்திருக்குது. தண்ணி நல்லா சுத்தமான தண்ணி வந்துட்டுருக்குது. எல்லா இடத்துலையும் எஸ்டிபி போடணும்னு அவசியம் இல்லை. அது சின்ன சின்னதாக இருக்கிறப்ப மேடம் சொன்ன மாதிரி டீசென்ட்ரலைஸ் ட்ரீட்மெண்ட் ஆஃப் சூவேஜ், ஒன்று ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போடலாம், இல்லாட்டி வெட்டிவேர் நடலாம், இல்லாட்டி சின்ன சின்ன குட்டைனா மேலே ஃப்ளோட்டிங் வெட்லேண்ட்ஸ்னு அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு இதில் கவர்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு கிளியராக they given us go ahead பண்ணி பாருங்கள், எதாக இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பொதுமக்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு?
பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ரொம்ப கம்மிங்க. உருமாண்டாம்பாளையத்தில் அப்படி ஒரு குட்டை இருந்தது யாருக்குமே தெரியாது. நாங்கள் போய் சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் அவ்வளோ வேலை பார்த்ததுக்கப்புறம் அப்படி ஒரு குட்டை இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. அண்ட் ஆஸ் அன் இண்டிவிஜுவலாக யாருனாலும் இதில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க பொதுமக்கள்னாலையும். இப்போ நீங்கள் அட்லீஸ்ட் திடக்கழிவாவது சொல்லலாம், உள்ளே போடாத போடக்கூடாது பண்ணுறாங்க, அது சொல்லலாம், நம்ம பண்ணாமல் இருக்கலாம். இதுக்கு வந்து யார் மேலே யார்கிட்டையுமே கண்ட்ரோல் இல்லை. கழிவு நீர்னு ஒரு வீட்டிலேருந்து வெளியே வந்தாச்சுன்னா அது நேராக அங்கே இருக்கக்கூடிய வாய்க்கால், அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாம் water ட்ரெயினும்பாங்க கட்டியிருப்பாங்க, எல்லா ஊர்லேயும் இருக்குது, அதுக்குள்ளே விட்டுறாங்க. ஆமாம், அதிலிருந்து வந்து என்ன ஆகுது, எங்கே லோவஸ்ட் லையிங் ஏரியாவோ அங்கே தான் வரும். நம்ம ஏரியாவில் கம்ப்ளீட் லோவஸ்ட் ஏரியா, கடைசி ஏரியா வந்து நம்ம நொய்யலாறு தான். எல்லா கடைசியிலும் நொய்யலாத்துக்கு தான் வந்து சேருது. எங்கே தண்ணி நீங்கள் விட்டாலும் நொய்யலாத்துக்கு தான் வரும். ஸோ அங்கங்கே க்ளீன் பண்ணிட்டா நல்ல தண்ணி வந்து சேரும் நொய்யலாத்து.
தண்ணி வந்துங்க you have to keep it in the hydrological cycle. நம்ம வந்து ஒரு தடவை நல்ல தண்ணி எடுத்து யூஸ் பண்ணி திரும்ப அதை அப்படியே வேஸ்ட்டாக நம்ம அதை விட்டுற முடியாது. ஸோ அதை வந்து ட்ரீட் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணணுங்கிறது ரொம்ப ஒரு கட்டாயம். அதில் வந்து நம்ம இப்போ ஒரு தடவை ட்ரீட் பண்ண வாட்டருக்கு வந்து பல அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் கார்டனிங்க்கு யூஸ் பண்ணலாம், மற்ற நீங்கள் ரெடிமிக்ஸ் காங்க்ரீட் போடுறீங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வேரியஸ் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் water இருக்குது. ப்ளஸ் இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்கும் வந்து இந்த தண்ணி யூஸ் பண்ணலாம், எம்சாண்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இந்த தண்ணியை வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணுற டெக்னாலஜி வந்து ப்ரமோட் பண்ணணும். நம்ம வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் கொண்டு வந்து ரீயூசபிள் வாட்டரை வந்து திரும்ப திரும்ப எத்தனை தடவை யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து பாப்புலேஷன் க்ரோத் வந்து ரொம்ப இருக்குது. ஸோ அதுக்கு தண்ணியை வந்து ரீயூஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம்.